Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக கோவக்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறோங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பொடி அரைச்சி தான் பண்ண போகிறேன். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கோவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் ஒரு கால் கிலோ கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
இப்போ கோவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு கோவக்காயை நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி நீட்டை வாக்கில் நறுக்கிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வறுக்க தேவையானதெல்லாம் வறுத்து நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சாறு முந்திரி பீஸ் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை லேசாக வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சடச்சடன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்கும். அவ்வளோதான், போதுங்க. இதுக்கு மேலே விட்டால் கருகிடும். இது சட்டியிலேருந்து உடனே மாற்றிடணுங்க. நான் வந்து இப்போ மிக்சி ஜார்லேயே சேர்த்துறேங்க. ஆறுனதுக்கப்புறமா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கோவக்காய் தாளிச்சிடலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ சோம்பு தாளிச்சிக்கலாங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சு பூண்டு சேர்த்துடலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது பெரிய வெங்காயம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கிடுச்சுங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இதிலே காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பத்து செகண்ட் பிரட்டி விட்டால் போதுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கோவக்காய் சேர்த்துடலாங்க. இப்போ இதிலே காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி ஓப்பன் பண்ணியே நான் வேக விட்டுட்டேங்க. இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிடலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க, பார்க்கலாம். நம்ம மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுட்டேங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வருது. இதுக்கு வந்து தண்ணியே தேவையில்லைங்க. நம்ம ஊற்றுற அந்த எண்ணெயிலேயே வேகணும். அப்போ தான் வந்து இந்த ஃப்ரை டேஸ்ட்டாக இருக்குங்க. காய் இன்னும் வேகலைங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். மறுபடியும் அப்படியே மூடி போட்டலாம்.
கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இடையிலையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு பாருங்களேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஸ்பெஷல் பொடி இதில் தூவிடலாங்க. நான் அரைச்ச எல்லா பொடியுமே இதில் தூவி விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த பொடி போட்டதுக்கப்புறம் ஒரு நல்ல மணம் வருதுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம பொடி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சே இந்த மாதிரி நல்லா சுருளை வதக்கி எடுத்துட்டேங்க. இப்போ நல்லா காய் வெந்து போயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பட்டை கிராம்பு பிடிக்காது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்பெஷல் பொடி போட்ட கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்மளோட கமகமா கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. சாதாரணமாக நம்ம பொரியல் கூட்டு இந்த மாதிரியே செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரை என்றைக்காச்சும் ஒரு நாள் செய்யலாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்ச இந்த கோவக்காய் ஃப்ரை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது வந்து நம்ம சாதாரணமாக பருப்பு சாதம், அதே மாதிரி கீரை பருப்பு குழம்பு, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.